நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், உங்கள் வாழ்வை ஜம்மென்று மாற்றக்கூடிய சக்தி படைத்த ஜவ்வாது பயன்பாடு பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். ஜவ்வாது பலவிதமான தெய்வம் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கும் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட வேலைகளுக்கும் பயன்படக்கூடிய ஒன்று. இந்த ஜவ்வாதானது பலவிதங்களில் பல இடங்களில் கிடைக்கின்றது. நாம் தரமான ஜவ்வாதை வாங்கி அதனுடன் உங்களுடைய வேலைகள் என்னவோ அதற்கு உரித்தான மூலிகைகளையும் முறைப்படி அதனுடன் சேர்த்து உங்கள் விருப்பமான வேலைகள், குறிப்பாக நீங்கள் விரும்பக்கூடிய பெண்ணை திருமணம் செய்யும் வாய்ப்பை தரக்கூடிய மூலிகையை திருமணத்திற்காகவும், விரும்பிய வேலை கிடைப்பதற்கு உதவக்கூடிய மூலிகையை வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களுக்கும், காதலிக்கும் ஆண் அல்லது பெண் வீட்டில் பெற்றோர் பிரச்சனை இல்லாமலும் பிறர் தொந்தரவு இல்லாமலும் சீக்கிரமாக திருமணம் செய்ய உதவக்கூடிய மூலிகைகளை பயன்படுத்தி காதலர்களை ஒன்று சேர்க்கவும், மற்றும் நீங்கள் நினைக்கக்கூடிய இடம், வீடு, நிலம் இவற்றை வாங்குவதற்கு உங்கள் விருப்பத்திற்கு உதவக்கூடிய மூலிகைகளை சேர்த்தும் தினசரி பயன்பாட்டுக்கு உதவக்கூடிய அளவில் ஜவ்வாது தயார் செய்து தருகின்றோம். இந்த ஜவ்வாதினை நீங்கள் எந்த வேலைக்காக நம்மிடம் கேட்டு பெறுகின்றீர்களோ அந்த வேலைக்கு செல்லும் பொழுது, அந்த வேலையே தினசரி வேலையாக இருந்தால் தினமும், எப்போதாவது ஒரு நேரம் அந்த வேலைக்காக செல்வதாக இருந்தால் செல்லக்கூடிய நாளன்றோ நன்றாக குளித்து முடித்த பிறகு லேசாக சுத்தமான பச்சை தண்ணீரில் மட்டும் நாம் கொடுக்கக்கூடிய ஜவ்வாதினை கலந்து உடம்பில் மார்பு, பின்கழுத்து, அக்குள் பகுதி என இந்த மூன்று இடங்களில் மட்டும் பூசிக்கொண்டு நீங்கள் வெளியே சென்றால் போதும். நீங்கள் நினைக்கக்கூடிய காரியம் எதுவாக இருந்தாலும், திருமணம், காதல், பெண் பார்த்தல், நிலம் வாங்குதல், வீடு வாங்குதல், நினைத்த இடத்தில் சொத்து வாங்குதல், கடன் கேட்ட இடத்தில் உடனே கிடைக்க ஆகிய எந்த வேலையாக இருந்தாலும் நீங்கள் செல்லக்கூடிய காரியம் உங்களுக்கு கண்டிப்பாக சாதகமாக அமையும். சீக்கிரமே நீங்கள் நினைத்த வேலை நடந்து முடிய இந்த ஜவ்வாது உங்களுக்கு பரிபூரணமாக உதவும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜம்மென்று மாற உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் விரைவாக அடைய இந்த ஜவ்வாது பொடி உங்களுக்கு உதவும். ஒவ்வொரு வேலைக்கு தகுந்தாற்போல் அதற்குரிய மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி எடுத்து உலர்த்தி பொடித்து ஜவ்வாதுடன் கலந்து நாம் பயன்படுத்தும் பொழுது அந்த மூலிகைகளுக்கு உண்டான முழு சக்தியும் உங்களுடைய வேலை சீக்கிரம் நடக்க உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக செல்வ வளம் கிடைக்கவும் செல்வ சேர்க்கை உங்களுக்கு உண்டாகவும் நீங்கள் எம்மிடம் கேட்கும் பொழுது அதற்கு உதவக்கூடிய ஒரு சில மூலிகைகளை, குறிப்பாக சீதேவி செங்கழுநீர் மூலிகை, இவற்றை சேர்த்து பொடித்து உங்களுக்கு நாங்கள் பயன்படுத்த ஜவ்வாது அனுப்பி வைப்போம். தேவைப்படும் நபர்கள் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களுக்கு என்ன வேலைக்காக இந்த ஜவ்வாது தேவை என்பதை நீங்கள் தெரியப்படுத்தும் பொழுது உங்களுக்கு உண்டான மூலிகைகள் காப்பு கட்டி எடுத்து ஜவ்வாது தயார் செய்து கொடுக்கின்றோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.